காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத. ஹே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத. ஏய், காட்டு வழி காட்டு வழி காட்டு வழி போற புள்ள கவலைப்படாத. எம்மாடி, எத்த பெரிய நாயே! ஏய் ஏய், நாய் என்ன எவ்வளவு பெருசா கொண்டு வச்சிருக்கா? என்கிட்ட வச்சிருக்க நாய் அடியா முதல்ல. ஏய், அந்த நாயை பார்க்க எனக்கு பயமா இருக்கு.
ஏம்மா, உனக்கு நாயை கண்டா ஓரமா போக தெரியாது? நாய்க்கு முன்னாடி வந்து நின்னீங்கன்னா அப்ப புது ஆளா இருக்குன்னு கடிக்காம என்ன செய்யும்? ஏன் இந்தால ஓரம் போ.
நாயா, உன் நாய் என்னை கருவுது. ஏன் அங்கிள் பார்த்துக்குங்க, எனக்கு வெறி ஆகுது. உங்க நாயை மரியாதையா பிடிச்சுக்குங்க. கோவம் வந்துகிட்டு இருக்கு. இந்த நாயை வர்ற வேகத்துக்கு கொம்ப எடுத்துக்கிட்டு கொல்லி போறேன். சந்தியா, ஏலே சந்தியா, என்னடா நாயோட மல்லு கட்டிக்கிட்டு நிக்கிற? ஏலே சந்தியா. ஏ அத்தை, நல்லா இருப்ப, சத்த நாள் இங்க வா. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இந்த ஆளு வேற நாயை கொண்டாந்து குறுக்க வச்சுக்கிட்டு இருக்கான். நான் எப்படி அந்த பக்கத்து போறது? வாத்த, ரெண்டு பேரும் ஓடிடுவோம். சீ, நாயை பார்த்து இந்த பயம் பயப்படுற? ஒரு கம்பை எடுத்து சோன்னு சொன்னீங்கன்னா போது, அது பாட்டுக்கு பயந்து ஓடும். வாடி, நான் அழைச்சிட்டு போறேன். ஐயா, இது கடிச்சு சதைய எடுக்கிற நாயா இருக்கும் இருக்கு. ஏ அப்போ, நான் இருக்கிற உயரத்துக்கு என் குறவாய வச்சு போட்டு வந்துடுறேன் சந்தியா, ஓடிடுவோம். ஏ ஐயோ, நாயா அது பேய் மாதிரி இருக்கு.
ஏ டாமி, ஏ டாமி, நில்லு டாமி, டாமி, ஒன்றும் செய்யாத அவங்கள. டாமி, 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 நில்லு நில்லு.
இந்தாயா, உன் நாயை பிடிச்சி மரியாதை கட்டி போட்டுக்க. இந்த பக்கத்து நாயை பார்த்தேன் கொன்னுடுவேன். தாயா, நாயை விட்டு கடிக்க விடுற? என் விட்டு பக்கத்து நாயை ஓட்டிக்கிட்டு வருவீன்னு வாக்கிங்க கிக்கிங்கன்னு சாணியை கரைச்சி உன் தலையில ஊத்தி போடுற. வாயா, நாயை விட்டு கடிக்க விடுற, நாயை வளர்த்துக்க நாயி. வா அந்தாண்ட, பாரு என்ன பண்றேன்னு.
இந்தாம்மா, நாய்கிட்ட உரண்ட எடுத்துக்கிட்டு முன்னக்கு நின்னது நீனா நானா? நாய்கிட்ட வம்பிழுத்தது இல்லாம நான் நாயை விட்டு கடிக்க விடுறேனா?
ஆமா, சரியான பஜாரி பொம்பளை எல்லாம் இருப்பாள் இருக்கு.
ஏய், யார பாத்துடா பஜாரி பொம்பளை என்ன? ஓங்கி குத்தனாச்சுக்கா உன் ஒன்றரை கண்ணு தெரிச்சு போயிரும். உன் நாயை கூட்டிட்டு ஓடிரு. என் வெறி ஆனம்னு கம்பெடுத்துட்டு ஒன்னையும் கொண்டு போய் உன் நாயையும் கொண்டு போடுவேன்.
ஏ நாய்க்கு பயந்து ஓடின பொம்பளை தானடி நீங்க. என்னடி ஏன் நாயை கம்பெடுத்து இப்படி கொடுத்துறிய? இருக்கிற உயரத்துக்கு உன் குறாலே ஏறிவிட்டு கடிச்சு கொதறிவிட்டு மரியாதையா ஓடிரு.
ஏ அவன் பிரச்சனையா மரியாதை கட்டி போயிருமியா? வாயா வா, என் வீட்டு பக்கத்து வருவேன்னு நாயை ஓட்டிக்கிட்டு என் புருஷன்ட்ட சொல்லி உன் கை கால எலும்பெல்லாம் எண்ணி சொல்லி போடுறேன். வா, வரியன்னா வா.
ஏ வாரண்டி வாரண்டி வாரண்டி, உன் புருஷன் கிட்ட என்னடி இப்ப என் நாயை ஓட்டிக்கிட்டு வரண்டி. என் நாயை மிஞ்சி என்ன தொற்ற முடியுமா? வரண்டி.
ஏ வாடா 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 வாடா, பாத்துக்கலாம் வாடா. என் வீட்டுக்கு வாடா, பாத்துக்கலாம். ஏ சந்தியா, வாடி போவோம். என்னன்ட்டு நம்மள்ட்ட என்ன பேச்சு என்னன்ட்டு வாடி போவோம்.
ஏ ஐ, என்ன பொம்பளை வாய் வல்லுவெல்லாம் சீ கெட்டாலு. இதுல எல்லாம் உன்னால தான்டா கண்ட கண்ட செய்யல திட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. போடும்.
ஏய், ஓரக்கண்ணால என்ன ஓரம் காட்டுறா, ஜாட காட்டியே என்ன வாட்டி வதைக்கிறா. வாவ், பொண்ணு எவ்வளவு அழகா நிக்கிறாங்க. அழகா நின்னு என்னமோ சாப்பிட்டுட்டு இருக்காளே, என்ன சாப்பிடுறா? Wow, beautiful. ஏலே, அங்க என்ன பாக்குற? உன் முட்டை முடிய நோண்டி போடுவேன். அங்க என் பொண்ணை பாத்தியன்னா. ஆண்டி, நான் உங்க பொண்ணை பார்க்கல. நான் வந்து ஜாலியா சைக்கிள் வரும்போது பாட்டு தான் பாடிக்கிட்டு இருக்கேன். மத்தபடி உங்க பொண்ணை ஒண்ணும் நான் பார்க்கல. ஆண்டி, ஒரு பூ தரீங்களா? சூரியகாந்தி பூவு. ஆண்டி, பூ பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு, ஒண்ணு கொடுங்களேன். ஏல, பூல கூல கைய வச்ச மொத டெட் பாடி நீ தான் சொல்லிவிட்டேன் பாத்துக்க. டெட் பாடி ஆக்கிடுவீங்களா? ஆண்டி, வந்தனா உன் சிலுவாய பேத்துருவேன். என்னது, நீ பேப்பியா? நீ எடுத்துக்கிட்டு விளக்கமர் கட்டைய வந்தானா பஞ்சு பறக்க அடிச்சிருவேன். மரியாதையா ஓடி போயிடுறா. எங்க வந்து நின்னுக்கிட்டு என் பொண்ணை ரூட் விட்டுக்கிட்டு என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? எடுக்கிற விளக்கமத்தோட ஓடிரு. ஐயோ, குந்தாணி கிளவி அடிச்சாலும் அடிச்சு விடுவாளோ. நம்ம கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டு இருக்கோம். போவோம், என்ன ஆயிடும்? யார் நீங்க? எதுக்கு எங்க மம்மி கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க? சாரி, அவங்க தெரியாம பேசிட்டாங்க, உங்களை மன்னிச்சுக்கோங்க.